திருநாளைப்போவார். தஞ்சை மாவட்டத்தில் கொள்ளிடக்கரையிலே மேலாதனூர் சேக்கிழார் காலத்திலே சாதி நெறி ஆக்கம் பெற்றிருந்ததால் அதன் உண்மையை உணர்த்த சாதி வேற்றுமைகளையெல்லாம் கடந்த சிவநெறி நின்று ஒழுகிய நாயன்மார்களின் வரலாறுகளை அவர் அருளப் புகுந்தார். அந்த நாயன்மார்களில் திருநாளைப்போவாரும் ஒருவர். திருநாளைப்போவார் காலத்தில் சாதி வேற்றுமை இருந்ததால் தாமும் அவ்வேற்றுமையிலே நம்பிக்கை கொண்டு தம்மை புலையர் என கருதி தொண்டாற்றி வந்தார். நந்தனாருடைய சிவபக்தி மனதளவிலோ பேச்சளவிலோ நிற்கவில்லை. செயலிலும் அதனை தன்னால் முடிந்த தொண்டுகளை செய்து வந்தார். சிவ அர்ச்சனைக்கு கோரோசனை, வீணைக்கும் யாழுக்கும் நரம்பு கொடுத்தார். ஒரு நாள் திருப்பன்கூர் வைத்தீஸ்வரன் கோயிலே அருகிலே உள்ள தலம், அங்கு சென்று இறைவனை வழிபட நினைத்தார். நந்தி உயரமாக இருந்ததால் சிவலிங்க திருமேனி கண்ணுக்கு தெரியவில்லை. வருந்தினார். கடவுள் நந்தியை விலக செய்து காட்சி கொடுத்தார். சிவ தரிசனம் கண்டு மகிழ்ந்தார். ஆடினார், பாடினார், கூத்தாடினார். கோயில் வெளியே நின்று ஆடுவது பாடுவது போன்றவற்றை செய்தார். திருப்பன்கூர் கோயில் குளத்தை ஆழப்படுத்த விநாயகப் பெருமானின் அருளை பெற்றார். ஒரு நாள் சிதம்பரம் சென்று நடராச பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். நாளைக்கு போவேன், நாளைக்கு போவேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பதால் அவருக்கு திருநாளை போவார் என்ற ஒரு பெயரும் வந்தது. சிவ தரிசனம் செய்ய முடியவில்லையே என வருத்தப்படுகிறார், அழுகிறார், கண்ணீர் விடுகிறார். இறைவன் அவர் கனவில் தோன்றி, வருந்த வேண்டா, நீ வா என்று கூறுகிறார். இப்பிறவி போய் நீங்க தீயிலே மூழ்கி அந்தணர்களுடன் பொன்னம்பலம் வருவாய் என்று கூறுகிறார். அந்தணர் கனவிலும் அப்படியே சொல்ல அவர்கள் வேள்வி மூட்டினார்கள். அடியேன் உய்ந்தேன் என நந்தனார் தீயினுள்ளே புகுகிறார். உடம்பு அழிந்தது. முனிவர் வடிவில் எழுந்தார். கனக சபையிலே உள்ள நடராஜ பெருமானிடம் கலந்தார். மக்கள் அதிசயத்தினை தொழுதனர். நந்தனார் உடம்பு தீயில்தான் இறங்க வேண்டுமா என்ற கேள்வி வரலாம் நமக்கு. ஆனால் நந்தனார் அவரை பொறுத்தவரையில் தன் உடம்பு ஒரு புலையுடம்பு, இழிபிறப்பு, நான் கோயிலுக்கு போக தகுதியில்லை என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொண்டிருந்தார். அந்த தாழ்வு மனப்பான்மையை போக்கவே இறைவன் அப்படி செய்தார். இந்த புராணத்தை பொறுத்த மட்டில் இறைவன் திருநாளை போவார் என்ன நினைத்தாரோ அதனை அருளி செய்தார். ஏனெனில் திருஞான சம்பந்தருடன் பாணர் மனைவி சென்று உடன் வாசிக்கிறார். அவரை தடுத்ததாகவோ எந்த சரித்திரமும் இல்லை. அப்படியென்றால் நந்தனார் மட்டும் ஏன் கோயிலுக்கு செல்லவில்லை? ஏனென்றால் அவர் மனதிலே ஒரு எண்ணம், ஒரு காம்ப்ளெக்ஸ், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்திருக்கலாம். இவரை போல உள்ளவர்கள் சரியான கழுவாய் கிடைத்தால் ஒழிய மனம் மகிழ்வதில்லை என்று எண்ணி அக்னி பிரவேசம் ஒன்றுதான் தீர்வு என்று நினைக்கின்றார்கள். ஆதலால் தான் தீட்சித பெருமக்கள் அவரை தீயிலே மூழ்கி வர கூற நெஞ்சுரம் இல்லை. அதனால்தான் அவரை அழைக்கும் பொழுது ஐயரே அம்பலான் கருணையால் இங்கு அணைந்தோம் என்று கூறுகின்றார். திருநாளைப்போவார் நந்தனார் தில்லையின் எல்லையிலே இறைவன் கூறிய வண்ணம் தில்லைவாழ் அந்தணர்கள் அமைத்த வேள்வி குண்டத்திலே மூழ்கி பழைய கோலம் அழிந்து ஒரு நல்ல முனிவர் வடிவுடன் அங்கு எழுதல். வலப்பக்கம் இருவரும் இடப்பக்கம் ஒருவருமாக அமைந்த அந்தணர் வடிவங்கள் மூன்றும் மூவாயிர தில்லை வாழ் அந்தணர்களை குறிப்பிடுகின்றது. அடுத்த நிலை தில்லை பெருங்கோயிலின் தெற்கு கோபுர வாயில். அதனுள்ளே திருநாளை போவாரை வரவேற்கும் நிலையில் ஒரு தில்லைவாழ் அந்தணரின் திருவுருவம் பொறிக்கப்பட்டுள்ளது.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் அடியேன்.